ஹலோ வீவர்ஸ், ஜூன் முப்பதாம் தேதி அதிகாலை சரியாக பன்னிரண்டு முப்பத்தைந்து மணிக்கு சனி வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது சனியுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில சனி பாத்தீங்கன்னா பின்னோக்கி நகர்ந்து வக்ர பெயர்ச்சியை ஏற்படுத்த போகிறார். இதன் மூலமாக ரிஷபராசி நேயர்கள் என்னதான் கடவுள் முன் மண்டியிட்டாலுமே உங்களுடைய விதிப்படி இதுதான் நடக்க போகிறது. இதற்காக ரிஷபராசி நேயர்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடந்தாலும் சரி, இல்லைன்னா கெட்டது நடந்தாலும் சரிங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. எனவே ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக அடுத்து வரக்கூடிய நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள் முழுவதும் அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, மேலும் குடும்ப வாழ்க்கையானது சாதகமாக இருக்கக்கூடுமா, இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக மாறப்போகிறதா, தொழிலில் ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமானது தற்போது இருக்கா, ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. கணபதியுடைய ஆசிர்வாதத்தின் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். நல்லதானது இன்னும் அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக பன்னிரண்டு முப்பத்தைந்து மணிக்கு பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர பெயர்ச்சியானது கும்ப ராசியில ஏற்பட போகிறது. பொதுவாகவே வக்ர பெயர்ச்சி என்றால் ஒரு ராசிக்கு உள்ளேயே நட்சத்திரங்களுக்கு இடையே பின்னோக்கி செல்வது என்று அர்த்தமாகும். ஒரு ராசியில இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்காரு. கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல போகிறார். அதனால இது வக்ர பெயர்ச்சி காலமாக அமைய போகிறது. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பாத்தீங்கன்னா பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைய போகிறார். இதன் மூலமாகத்தான் ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களை பாத்தீங்கன்னா சந்திக்க போறாங்க. இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக இந்த ஏழு விஷயங்களானது நிச்சயமா உங்களுக்கு நடக்க போகுதுங்க. இந்த ஏழு விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கு தகுந்தாற் போல இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க செயல்பட்டுக்கோங்க.
ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு பணத்தை கொடுக்க கொடுங்க. அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பணத்துல ஒரே தொந்தரவாகவே இருந்து கொண்டே இருந்ததுங்க. எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான அங்கீகாரமானது பண ரீதியாக நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு தான் இந்த ஒரு ஜூன் முப்பதாம் தேதிக்கு பிறகு மாற்றங்களானது ஏற்பட்டு பண கஷ்டமானது தீரப்போகிறது. வாங்கிய கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா அடைத்து விடுவீர்கள். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கையில சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு தினந்தோறுமே கையில காசு புரளக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வருமானமானது இருக்க போகிறது. ஆனாலுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பானது வரும் என்பதால ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் ரிஷபராசி நேயர்கள் அஜாக்கிரதை காட்டாதீங்க. அதாவது எந்தெந்த வகையிலங்க ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வயிறு பிரச்சனையானது அதிகமாக ஏற்படலாம் என்பதால சாப்பிடக்கூடிய உணவு விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. சிறுநீரக பிரச்சனைகள் ஏற்படும், கிட்னி கிட்னி பாதிப்புகள், ஆபத்துக்கள் போன்றவை எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்குங்க. ஸோ எல்லா ரிஷபராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் அப்படியே நடந்து விடாதுங்க. இது சம்பந்தமாக யாருக்கெல்லாம் ஆல்ரெடி பிரச்சனைகள் இருக்கோ, யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்துல சரிவர அக்கறை காட்டாம இருந்தீங்களோ அவங்க எல்லோருக்குமே இது தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ ஆரோக்கியத்துல இனி அஜாக்கிரதை காட்டாதீங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை என்றாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாம பெருசாகாமல் நீங்க தவிர்த்து கொள்ளலாம். இதன் மூலமாக மருத்துவ செலவுகளும் அதிகமாக ஏற்படாது அப்படிங்கிற விஷயத்தையும் ரிஷபராசி நேயர்கள் மனதுல வைத்துக்கோங்க. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதற்கு ஏற்றாற் போல உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் தொழில முழுமையாக கவனத்தை செலுத்த முடியும். அதே போல குடும்ப வாழ்க்கையிலையும் கவனத்தை செலுத்த முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஸோ எல்லாத்திற்கும் மூல காரணமாக இருப்பது ஆரோக்கியம் தாங்க. ஸோ ஆரோக்கியத்தில் அஜாக்கிரதை காட்டாதீங்க. ஆரோக்கியத்தை முடிஞ்ச அளவுக்கு நீங்க பத்திரமாக பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. சனி தொடர்ந்தால் விடாது என்பார்கள். அந்த வகையில உங்களுக்கு வாகன ஓட்டத்துல சனியானது உள்ளது. எனவே கவனமாக வண்டி வாகனம் ஓட்ட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. தப்பி தவறி கூட வேகமாக செல்ல வேண்டாம். பெரிய விபத்துக்கள் ஏற்படுவதற்கான ஆபத்துக்களானது உள்ளது என்பதால வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய, அதாவது ஆரோக்கியத்துல இப்படி பிரச்சனைகள் இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு மன சிந்தனையில இருந்து கொண்டு நீங்க வண்டி வாகனத்துல பயணம் செய்ய வேண்டாங்க. அதே போல வண்டி வாகனத்தை எடுக்கு எடுப்பதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பிரேக் கரெக்டா இருக்கா அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், பேசிக்கான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துட்டு எடுப்பது இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாகனத்துல பயணம் செய்யும் போது வேறு எதுலையும் உங்களுடைய கவனம் இருக்க வேண்டாங்க.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ பிரச்சனை ஏற்பட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் யோசித்து ஒரு ப்ரோ புரோஜனமும் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா வாகனத்தில் பயணம் செய்யும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் சனி மூலமாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகளானது ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமாக கிடைக்க போகிறது. பல நாட்களாக நடக்காமல் தள்ளிப்போன திருமணமானது இப்போது கைக்கூடி வருவதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குங்க. நல்ல வரனானது அமையும். குழந்தை பாக்கியமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே திருமணத்திற்காக காத்து இருந்தவர்களுக்கு தற்போது திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடுங்க. ஸோ தாராளமாக திருமண முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களுடைய வேலையில நல்ல கவனத்துடன் செயல்பட வேண்டுங்க. இல்லை என்றால் வேலை போகக்கூடிய ஆபத்தானது உள்ளதுங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. எனவே ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எந்தவித வேலைகள் செய்வதாக இருந்தாலுமே இந்த நேர காலத்துல பொறுப்புடன் நீங்க செய்ய வேண்டுங்க. உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதை மூலமாக சில பிரச்சனைகளானது தொழில் ரீதியாக ஏற்பட்டு அதுவே உங்களுக்கு பெரிய வில்லங்கத்தை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொண்டு செயல்படுங்க. தினமும் நம்ம செய்யக்கூடிய வேலை தானே அப்படின்னு அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. வேலை பெருசோ சின்னதோ நீங்க பொறுப்புடன் பார்த்தீங்கன்னா நடந்து கொள்ள வேண்டுங்க. இல்லை என்றால் வேலை போகக்கூடிய ஆபத்து உள்ளதுங்க. சில சொத்து விஷயங்கள் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் உள்ளதால எதையுமே யோசித்து சிந்தித்து செய்ய வேண்டுங்க. ரிஸ்க் எதுலையுமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எடுக்க வேண்டாங்க. எல்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ரிஸ்க் எடுக்காம எப்படிங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனா இப்போது உங்களுக்கு ரிஸ்க் எடுத்து அதன் மூலமாக நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டு தாங்க. பெருசா இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா நல்லதை கொடுக்க போவது கிடையாது அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல செயல்படுங்க. கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லை. ஸோ இந்த நேர காலத்தில் நீங்கள் ரிஸ்க் எடுக்கும் போது அது உங்களுக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா கை கொடுக்காது. சில இடங்களில் ஏமாற்றத்தை கொடுத்து விடுங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். ஏதாவது ஒரு புதிதாக சொத்து வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, வீடு வாங்குறதா ஐடியா இருக்கு அப்படின்னு எந்தவித சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்துங்க. அப்போதுதான் அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை உங்களால் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மனதில் வைத்து கொண்டு செயல்படுங்க. பொருளாதார ரீதியாக நீங்க கஷ்டப்பட வேண்டாம். கடன்கள் அடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலை மாற்றங்களானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியில காசுக்கு வந்து பெருசா பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொன்னாலுமே மற்ற எல்லா விஷயங்களிலுமே கவனமாக தாங்க இருக்கணும். இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக கடன்கள் ஓரளவுக்கு அடைக்கலாம். கையில பணப்புழக்கமானது இருக்குங்க. அதே போல திருமணத்திற்கு திருமண வயதுல இருக்கக்கூடியவர்கள் திருமணத்திற்காக ரொம்ப நாட்களாக முயற்சி செய்து கொண்டு இருக்கின்ற ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமாக திருமணமானது அமைய கொடுங்க. இந்த இரண்டு நல்ல விஷயங்களானது இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக ரிஷபராசி நேயர்களுக்கு நடக்குங்க. மற்றபடிக்கு எல்லா விஷயங்களிலுமே ரிஷபராசி நேயர்கள் கவனமாக இருக்கணுங்க. ஆரோக்கியத்திலையும் சரி, வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போதும் சரிங்க, தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்க தொழிலில் ஈடுபடும் போதும் சரிங்க, எல்லா விஷயங்களிலுமே கண்ணும் கருத்துமாக பொறுமையாக எல்லா விஷயத்தையும் செய்துட்டு வருவதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதையும் கெடுபலன்கள் ஏற்படுவதையும் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. ரிஷபராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.